தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். குமரியில் இதுவரை கண்டிராத நட்சத்திர இசை விழா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று ஒரு ஒரு வாரமாக வந்து சமூக வலைதளங்களில் வலம் வந்துட்டு இருக்கு. கவனிச்சிருப்பீங்க. தம்பிகள் கடுமையான ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறதுமே தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. ஸோ இது வந்து வார வாரம் நடக்கின்ற ஒரு நிகழ்வு அப்படின்னு நம்ம கடந்து போகவே முடியாது. எல்லா ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிறார்கள், அதுபோல மே பதினெட்டாம் வருகிற அந்த ஞாயிற்றுக்கிழமை நடத்த போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம கடந்து செல்லவே முடியாது. இதுல அவங்க தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க, கோடையில் ஒரு ஜாலி அப்படிங்கிறத டைட்டில் வச்சு இதுவரை கண்டிராத நட்சத்திர இசை விழா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வரைக்கும் கண்டிராத ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நாங்கள் அந்த மே பதினெட்டாம் தினத்திலிருந்து நாம் முன்னெடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வெளியிட தம்பிகள் ஒட்டுமொத்த நபர்களுமே இதற்கான எதிர்ப்புகளை தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சீமான் அவர்களும் இதற்கான கண்டனத்தை கண்டிப்பாக தெரிவிப்பார் அப்படிங்கிறதுல மறுக்க இயலாது. ஸோ இப்படிப்பட்ட இந்த நிகழ்வை பார்த்துட்டோம் அப்படின்னா நடிகர் விஷால் போன்றவர்கள் வந்து முன்னணி நட்சத்திரமாக வந்து கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இன்னும் எண்ணற்ற கலைஞர்கள் கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். ஸோ விஷால் போன்றவர்கள்லாம் வந்து நானும் சென்னையில் தாங்க பிறந்தேன், சின்ன வயசுல சென்னையில் தாங்க இருக்கிறேன், தமிழ் மொழி தாங்க பேசுறேன், நானும் தமிழர் தான் அப்படி சொல்லி பேசுகின்ற இது போன்ற நபர்கள் ஏன் வந்து இன உணர்வு அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னதான் அவர்கள் அந்த மொழியை பேசினாலும் இந்த மண்ணில் பிறந்தாலும் தெலுங்கர் அப்படிங்கிறதுனால தான் வந்து இன வெறுப்பு அப்படிங்கிறது கடைபிடிக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கிருந்து எழும்புதுங்க. ஸோ மே பதினேழு பதினெட்டு இது போன்ற காலச்சூழலை பார்த்துட்டு அப்படின்னா தமிழர்கள் மிகப்பெரிய ஒரு துயரத்திற்கு உள்ளான நாள், இனப்படுகொலை நாளாக இருக்கின்ற அந்த தினத்தன்று இப்படிப்பட்ட ஒரு கோடையில் ஜாலி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நடத்த வேண்டுமா, அதுவும் தமிழ்நாட்டில் குமரி மண்ணில் நடத்த வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? ஸோ இதனால வந்து கண்டனங்கள் அப்படிங்கிறது தெரியப்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வுல பார்த்துட்டு அப்படின்னா நடிகை கஸ்தூரி போன்றவர்களுமே கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. தெய்வயானி போன்றவர்களுமே இருக்கிறார்கள், கானா பாலா போன்றவர்களும் இருக்கிறார்கள். ஸோ எண்ணற்ற நட்சத்திரங்கள் இருக்கிறார்கள். இதுல முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது யார் அப்படின்னா விஜய் அவர்களுடைய தந்தையா இருக்கிற சந்திரசேகர் அவர்களுமே கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஸோ கொஞ்சமாவது என்ன உணர்வு அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா தன்னுடைய மகன் ஒரு கட்சியோட தலைவராக பொறுப்பேற்று இருக்கிறார், அவர் இந்த தமிழக மக்களுக்கும் இந்த மண்ணுக்காக பேச போகிறார் அப்படிங்கிற உணர்வுல இருந்தது அப்படின்னா இவர் அதற்காகவாவது வந்து கலந்து கொள்ளாமல் இருந்திருக்கணும். ஸோ எந்த அளவுக்கு இவர்களுடைய சிந்தனைகள் அப்படின்னு இருக்குது அப்படி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். என்னை பொறுத்த அளவுக்கு இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இன்னுமே வந்து கடுமையாக வந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதுன்னா நிறுத்தி விடுவார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன் இப்படிப்பட்ட சிந்தனைகள் இவர்களுக்கு போகுது அப்படிங்கிறதா ஒரு கேள்வியாக எழும்புது. ஸோ தற்போதைய சூழலை பார்க்கும்பொழுது நடிகை கஸ்தூரி போன்றவர்களை பார்த்துட்டு அப்படின்னா நாங்கள் இதுல இருந்து பின்வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கார்கள். நம்ம அதை ஒரு முறை வாசிச்சு அமைச்சிருவோம். மே பதினெட்டு அன்று சிந்திய ரத்தத்தை என்று மறவேன், அந்நாளின் வலியை தமிழர் யாரும் என்றும் மறவோம். ஒவ்வொரு ஆண்டும் அந்நாளில் தமிழர் தியாகத்தை நினைவு கூறி வணக்கம் செலுத்துவது மட்டுமே என் பணி. கல்லூரி ஆண்டு விழா என்று அழைத்தார்கள். வியாபார நோக்குடைய கலை நிகழ்ச்சி என்று முற்றிலும் தெரியாது. அதாவது வந்து கல்லூரி ஆண்டு விழா அப்படிங்கிறது தான் வந்து அழைப்புகள் அப்படிங்கிறது எனக்கு கொடுத்தாங்க. மற்றபடி வியாபார நோக்கத்தோடு தான் இவர்கள் இந்த கலை நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதாவது வந்து ஒரு பிரைவேடைசேஷன் மாதிரி நடக்குது, ஒரு டிக்கெட்டை வந்து புக் பண்ணிட்டு உள்ள போயிட்டு நம்ம அந்த நிகழ்ச்சி அப்படின்னு பார்க்க முடியும் போல. ஸோ இப்படிலாம் இருக்கையில எனக்கு ஒரு கல்லூரி ஆண்டு விழா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்துட்டோம் அப்படின்னா இன்று நட்சத்திர கலை விழா போஸ்டரை பார்த்து அதிர்ச்சியடைந்தேன். மே பதினெட்டு அன்றைய தினத்தின் மகத்துவத்தை குறைக்கும் எந்த நிகழ்விலும் என்றும் பங்கு பெற மாட்டேன். தமிழ் வணக்கம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ இவர்களுடைய இந்த உணர்வு, இந்த பற்று அப்படிங்கிறது ஏன் மற்ற நபர்களுக்கு இல்லாமல் போனது அப்படிங்கிறதா ஒரு கேள்வியா இருக்கிறது. இந்த மண்ணில் தான் பிறந்தோம், இந்த மொழியை தான் பேசுகிறோம் அப்படிங்கிறவர்கள் ஏன் இந்த மக்களுடைய துயரத்தில் பங்கு பெற மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்குது.
மற்றும் ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது பதினேழாம் தேதி மே பதினேழாம் தேதி விஜய் ஆண்டனி போன்ற நபர்கள் பயங்கரமா மனிதநேயம்லாம் பேசிட்டு இருப்பாரு. சமீபத்தில் நீங்க கூட கவனிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட நபருமே வந்து பதினேழாம் தேதி ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது திருநெல்வேலியில் வந்து முன்னெடுக்கிறார் அப்படிங்கிறதையுமே கவனிக்க முடிந்தது. ஸோ இப்படிப்பட்ட இந்த அனைத்து நிகழ்ச்சிகளுமே வந்து புறம் தள்ள வேண்டும் தமிழர்கள் அப்படிங்கிறதும், இதை இந்த நிகழ்ச்சியை நடக்க விடாமல் தம்பிகள் வந்து இன்னுமே வந்து வீரியமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அழுத்தத்துக்கு பிறகு நடிகை கஸ்தூரி அவர்கள் இந்த விடயத்திலிருந்து பின்வாங்குவது அப்படிங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஸோ இதற்கு அவர்கள் பல காரணங்களும் சொல்லி விலகி இருக்கிறார்கள். எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அவர்கள் பின்வாங்கியது அப்படிங்கிறது மகிழ்ச்சி தானே. இதை பற்றி உங்களுக்கு கருத்தில் வரவேற்கப்படுகிறது. ஒருவர்களை மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.